அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையினை பற்றி பார்க்கப் போகிறோம் பெரியவர்கள் வாழ்த்தும் போதும் ஆசி வழங்கும் போதும் பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என வாழ்த்துவார்கள் ஆனால் பதினாறு வகையான செல்வங்களும் அனைவருக்கும் கிடைத்து விடுகிறதா என்றால் கிடையாது ஏதாவது ஒரு செல்வம் குறையாகத்தான் இருக்கும் ஆனால் இந்த பதினாறு வகையான செல்வங்களையும் பெறுவதற்கு தெய்வ வழிபாடுகளையும் சில குறிப்பிட்ட பூஜைகளையும் தினமும் செய்து வந்தாலே போதும் பதினாறு வகையான செல்வங்களும் உண்டாகும் வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்கு உரிய கிழமையாக கருதப்படுகிறது இந்த மங்களகரமான நாளில் விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் மகாலட்சுமியின் பரிபூரண அருளை பெற முடியும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியின் எந்த ரூபத்தை வழிபட்டால் செல்வம் குறையாமல் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் செல்வத்திற்கு தெய்வமாக மகாலட்சுமியை வழிபடுகிறோம் மகாலட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்கிறாரோ அங்கு செல்வம் குறையாமல் இருந்து கொண்டே இருக்கும் செல்வம் என்றால் பணம் மட்டும் செல்வம் கிடையாது தானியம் தைரியம் குழந்தை பாக்கியம் வெற்றி உள்ளிட்டவைகளும் செல்வங்களாகவே கருதப்படுகிறது பதினாறு வகையான செல்வங்கள் இருப்பதாக இந்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது இந்த பதினாறு வகையான செல்வங்களை வழங்கும் அதிபதிகளாக அஷ்டலட்சுமிகள் கருதப்படுகிறார்கள் உடல் ஆரோக்கியத்தை தருபவளை ஆதிலட்சுமி என்றும் அனைத்து நலன்களையும் தருபவளை கஜலட்சுமி என்றும் செல்வத்தை தருபவளை தனலட்சுமி என்றும் உணவு தானியங்களை தருபவளை தானியலட்சுமி என்றும் தைரியமளிப்பவளை தைரியலட்சுமி என்றும் வெற்றியைத் தருபவளை விஜயலட்சுமி என்றும் கல்வி ஞானத்தை வழங்குபவளை வித்யாலட்சுமி என்றும் குழந்தை பாக்கியம் தருபவளை சந்தானலட்சுமி என்றும் அழைக்கிறோம் இந்த எட்டு தேவிகளும் மகாலட்சுமியின் பலவிதமான வடிவங்களாகும் இந்த எட்டு கோலங்களைத் தவிர இன்னும் சில வடிவங்களிலும் லட்சுமி தேவி காட்சி தருகிறார் மகாலட்சுமியின் பலவிதமான வடிவங்களில் ஒன்றுதான் வைபவலட்சுமி இவரை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் வெள்ளிக்கிழமையாகும் வைபவ லட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து அவரின் அருளை பெற வேண்டும் என மனதார வேண்டிக்கொண்டால் செல்வ வளம் குறையாமல் வீட்டில் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை வைபவ லட்சுமி விரதத்தை பொதுவாக பதினொன்று அல்லது இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமைகள் என்ற அடிப்படையில் இருக்க வேண்டும் இந்த விரதத்தை பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு காலை துவங்கி மாலை வரை இருக்க வேண்டும் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டிலுள்ள மகாலட்சுமியின் படம் அல்லது மகாலட்சுமியின் சிலை அல்லது ஸ்ரீயந்திரத்தை ஒரு மனை பலகையில் தூய்மையான துணி விரித்து அதன் மீது வைக்க வேண்டும் அதை பூக்களால் அலங்கரித்து பொட்டு வைத்து நெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும் நைவேத்தியமாக பால் பாயசம் படைக்க வேண்டும் இது மகாலட்சுமிக்கு மிகவும் பிரியமான நைவேத்தியமாகும் பிறகு அஷ்டலட்சுமிகளையும் நினைத்து வழிபட வேண்டும் அஷ்டலட்சுமிகளுக்கும் உரிய கதை மந்திரம் ஆகியவற்றை சொல்லி வழிபட வேண்டும் கனகதாரா ஸ்தோத்திரம் அஷ்டலட்சுமி போற்றி துதி ஆகியவற்றை சொல்லி வழிபடுவது மிகச் சிறந்த பலனை தரும் மாலையில் பாக்கு இரண்டு வாழைப்பழம் பால் பாயசம் அல்லது சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக படைத்து வழிபட்ட பிறகு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் பூஜை முடிந்து தீபாராதனை காட்டிய பிறகு நம்முடைய வேண்டுதல் அல்லது கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை அஷ்டலட்சுமிகளிடம் முன்வைத்து மனதார வேண்டிக்கொள்ள கொள்ள வேண்டும் அதற்குப் பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் இப்படி பதினொன்று அல்லது இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து வழிபட்டால் வீட்டில் பணக்கஷ்டம் கஷ்டம் உள்ளிட்ட எந்த கஷ்டமும் இருக்காது செல்வ வளம் சேர்ந்து கொண்டே இருக்கும் நன்றி வணக்கம்